ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சரசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ. கேஎஸ்வி சிவாகம பாடசாலையின் தினம் ஒரு தேவதை நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நம்ம சிந்திக்கக்கூடிய இன்றைய தேவதை என்ன அப்படின்னா, தற்காலத்தில் நந்தின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், காளை என்று சொல்லக்கூடிய ஒரு தேவதை. நம்ம வந்து தொன்மையான வழிபாட்டை பற்றி சிந்திக்கிறோம். என்ன அப்படின்னா, மனிதர்கள் வந்து அந்த காலத்தில் ஒரு குறிப்பிட்ட இடத்துல வாழ்ந்தாங்க. அந்த வாழற இடத்துல அவங்களுக்கு வாழ முடியல, அதுக்கு உண்டான வாய்ப்புகள். இப்போ குளம் இருந்ததுன்னா தண்ணி வற்றி போயிடும். இப்போ இருக்க மாதிரி டேப் அந்த விஷயம்லாம் அப்போ கிடையாது. இயற்கையில் தண்ணி இருக்கும், அதை எடுத்து குடித்து வாழ்வா. இப்போ அருவின்னா அந்த அருவி வற்றி போயிடும். அப்படி இருக்கும்போது அந்த இடத்த விட்டு அவங்க அத்தியாவசிய தேவைகளுக்காக மெல்ல மெல்ல நகர்ந்தார்கள் அந்த குடிமக்கள். அப்படி நகர்றதுக்கு அவங்களுடைய குழந்தைகள் சில உடைமைகள், ரொம்ப பெருசாலாம் அந்த காலத்தில் உடைமை எதுவும் கிடையாது. பொட்டி, நீ நம்ம பார்க்குற மாதிரி சூட்கேஸ் எல்லாம் நம்ம இன்னைக்கு பார்க்குற மாதிரி இல்லை. அப்படி நகரும்போது அவர்களுடைய ஒரு பாதுகாப்பு உடைமை அல்லது இயலாதவர்கள், குழந்தை, வயசானவங்க, நடக்க முடியாதவங்க, இவங்களை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு காளை மாட்டு மேலே ஏற்றி அப்படியே அதை கொடியால் பின்னி அதை அழிச்சுன்னு போயிருக்காங்க. அவங்கள அது மேலே உட்காத்தி வச்சு. அப்போ வந்து இந்த காளை வந்து புடைப்பயிற்சிக்கு பயன்படுத்துகிற மிக அற்புத சாதனமாக, இப்போ வண்டிலாம் சொல்கிறோமோ இல்லையோ, நம்ம இப்போ போக்குவரத்தில் இருக்கோம், நம்ம இருக்கிறது இருபத்தி ஓராம் நூற்றாண்டில் இருக்கோம். நான் சொல்கிறது கற்காலத்துக்கு முன்னாடி உள்ள காலம், கற்காலங்களில் இருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இந்த காளையை அது மேலே உட்கார வச்சு அழைச்சிட்டு போயிருக்காங்க. இது மனிதர்கள் வந்து இந்த காளையை பழக்கியிருக்காங்க. அது கொஞ்சம் கோபமாக இருந்தால் அதை அடக்கி பழக்கியிருக்காங்க. அப்படி பழகி அது மேலே ஆட்களை வச்சு போனதுனால இந்த காளை மாட்டை மிகச்சிறப்பாக வணங்கியிருக்காங்க. பிற்காலத்தில் இந்திரன் அப்படிங்கிற ஒரு தேவதை இந்த காளையை வைத்து தான் இருக்கின்ற இடத்திலேயே முதல் முதலில் உணவு, எந்த உணவு கிடைக்கிறதோ அந்த உணவை உற்பத்தி செய்வதற்கு இந்த காளையை பயன்படுத்தினான் அப்படின்னு ரிக்வேதிலே குறிப்பு இருக்கு. அவன் விவசாயத்தை கற்றுக் கொடுத்தான் அப்படிங்கிற மாதிரிலாம் வருது. அதனால இப்ப இந்த காளை விவசாயத்திற்கு உணவுப் பொருளை உற்பத்தி செய்வதற்கு சாதனமாகவும் இது பயன்பட்டது. அதெல்லாம் சரிதான். இந்த மாதிரி காளை வடிவத்தை நேரடியாக காலம்புற சாமியை கும்பிடுவாங்க. இல்லைன்னா சிலை அமைச்சு கும்பிடுறது இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா இறந்தவர்களுடைய வழிபாட்டில் இந்த காளை அல்லது கன்றுக்குட்டி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக திகழ்கிறது. இன்று வரை சாத்திரங்களில் பின்பற்றப்படுகிறது. அப்படி இந்த காளையை நாம் வழிபாடு பண்ணினால் என்ன ஒரு பலன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது வெகு தூர பயணத்திற்கு நலன் தரும். நிறைய பேர் காலம்புற வண்டி எடுத்துன்னு போகிறோம், அது வந்து அந்த பயணம் இனிமையாக அமையணும், இடையூறு வரக்கூடாது. வாகனத்தினாலேயோ பிற வாகனத்தினாலேயோ இல்லை நம்மளுடைய ஓட்டுதல் குறைபாட்டினாலேயோ சில சில இடையூறுகள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்படிப்பட்ட வாய்ப்புகள் இருப்பவர்கள் இந்த நந்தியை வணங்கினால் அது வந்து ஒரு இனிமையான ஒரு வா பயண அனுபவத்தை நமக்கு தரும். அதில் அதில் ஏற்படுகிற இடையூறுகள் அனைத்தையும் நீக்கி தரும். அதை செய்து பயன்பெறுவோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தரா அபிவிருத்தி ரஸ்து.